நம்ம கடந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானித்தோம். பரிசுத்த ஆவியானவர் சுத்திகரிப்பின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் சுட்டெரிப்பின் ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் முதல் முதல்ல ஒரு மனுஷனுக்குள்ள வந்த உடனே அவர் என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத குறித்து போன வாரத்துல நம்ம தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பரிசுத்த ஆவியானவருக்கு பல பெயர்கள் இருக்கு. பரிசுத்த ஆவியானவருக்கு பல பெயர்கள் இருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வர்றேன்? அவன் பேர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். இப்ப பரிசுத்த ஆவியானவருக்கு நிறைய பேர் இருக்கு. அந்த பேருக்கு ஏற்றபடியே அவர் செயல்படுவார். பரிசுத்த ஆவியானவர் போன வாரத்துல என்ன எப்படி இருந்தாரு? சுத்திகரிப்பின் ஆவியானவராய். ஏசாயா நாலாம் அதிகாரம் மூணாவது வசனத்தின்படி சுட்டெரிப்பின் ஆவியானவராய் அவர் நமக்குள்ள இருந்தார். எப்ப எப்படியெல்லாம் நம்மளுக்குள்ள அசுத்தங்கள் வருதோ, எப்பெல்லாம் இச்சைகள் வருகிறதோ, எப்பெல்லாம் பாவம் நம்மளை வந்து தாக்குதோ, அப்பெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் சுட்டெரிப்பின் ஆவியானவராய் உங்களுக்குள் இருந்து வைராகிய வாஞ்சையாய் எழும்புவார். எப்போ? நீங்களும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றாய் இசைந்திருக்கும் போது அப்படின்னு சொல்லி நம்ம போன வாரத்துல தியானிச்சோம். அப்ப எப்படியெல்லாம் நம்மளை சுத்திகரிக்கிறார், எப்படியெல்லாம் நமக்குள் இருக்கிற அசுத்தங்களை சுட்டரிக்கிறார், நாம அவரோடு கூட இசையும் போது, அவருக்குள் நிரம்பி நாம பேசும்போது அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி போன வாரத்துல பார்த்தோம். இந்த வாரத்துல கர்த்தருடைய ஆவியானவர் சுத்திகரிப்பின் ஆவியானவர் மாத்திரமல்ல, சுட்டெரிப்பின் ஆவியானவர் மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவர் விடுதலையின் ஆவியானவர். சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு. ஆமா, ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்கிறது, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இப்ப சொல்லுங்க, லூக்கா நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கர்த்தருடைய ஆவியானவர். சொல்ல மாட்டீங்க பத்தியா? கர்த்தருடைய ஆவியானவர் தலைமையில கை வைங்க, என் மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ
கர்த்தருடைய ஆவி
அங்கே விடுதலை உண்டு.
அங்கே விடுதலை உண்டு.
நீங்க சொல்றீங்க இல்லையா, ஜெபம் பண்ண முடியல, பரிசுத்தமா வாழ முடியல, அப்புறம் இது என்னால செய்ய முடியல அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும்போதெல்லாம் உங்க தலை மேல கையை வச்சு லூக்கா நாலு பதினெட்டை சொல்லுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரு?
எம்மேல்
என் மேல் இருக்கிறார். அவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு.
விடுதலை.
இப்படித்தான் நீங்க விடுதலை ரிலீஸ் பண்ணிக்கணும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட உடனே அவர் பலமுறை இந்த வசனங்களை சொன்னார். எந்த வசனங்களை?
பரிசுத்த ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். லூக்கா நாலு பதினெட்டு எடுத்து வாசிங்க. லூக்கா நாலு பதினெட்டு. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
என் மேல் இருக்கிறார். தரித்திரத்துக்கும் சுவிசேஷ என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இருதயம் நறுங்கொண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையை பிரசித்திப்படுத்தவும், நொறுங்கொண்டவர்களை குணமாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் அவர் என்னை அனுப்பினார்.
அவர்களை விடுதலை என்னை என்று எழுதி
அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே இயேசு என்ன செஞ்சார்னா, தன்னை குறித்து எழுதியிருக்கிற வசனங்களை எடுத்து பேசினார். அபிஷேகம் பண்ணப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? நான் தான் சொல்றேன், நீங்க இயேசுவை போக்கஸ் பண்ணாலே போதும். இயேசு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட உடனே அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு? எதை குறிச்சு பேசுறாரு? தான் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசுகிறார். அப்ப நீங்க ஒவ்வொரு நாள் என்ன பண்ணணும்? ஆவியில நிறைஞ்சு உங்க மேல ஒருத்தர் இருக்கிறாருங்கிறத உங்களுக்கு சொல்லுங்க, நினைவுபடுத்துங்க, உங்க ஆத்துமாவுக்கு சொல்லுங்க. அல்லேலூயா. வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த நாள் முதல் ஊழியத்தினுடைய முடிவு வரைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன, தன்னை குறித்து சொன்ன இந்த வேத பகுதியை அடிக்கடி அவர் தன்னுடைய பிரசங்கத்துல உபயோகப்படுத்தினாராம். அல்லேலூயா. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனே, உமது சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
இதோ வருகிறேன் என் எழுதுகிறது.
தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதி இருக்கிறது.
இதோ வருகிறேன். எழுதியிருக்கிறது.
இயேசு பிதாவுடைய சித்தத்தை, தேவன் தன்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று பிதா விரும்புகிறார் என்பதை எப்படி தெரிஞ்சிட்டாரு? பிதா டைரக்டா இறங்கி வந்து சொல்லிட்டு இருந்தாரா? புஸ்தக சுருளில் அவரை குறித்து எழுதி வைத்திருக்கிற இடத்தையெல்லாம் பார்த்தார். அல்லேலூயா. நீங்க கேக்குறீங்களா, என்னை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன? ஆண்டவர் வந்து என்ன இறங்கி பேசிடுவாரா? சத்தியமா இறங்கி பேச மாட்டார். ஏற்கனவே எல்லாத்தையும் பேசிட்டார். அல்லேலூயா. யாருக்கிட்ட இறங்கி பேசுவார் சொல்லுங்க? யாருக்கிட்ட இறங்கி பேசுவார்? யார் கிறிஸ்துவுக்கு விரோதமா அகைன்ஸ்டா சத்தியம் தெரியாம இருக்காங்களோ அவங்களுக்கு விரோதமா இறங்கி பேசுவார். அல்லேலூயா. அப்படித்தான் நிறைய இடத்துல இருக்கு. தேவன் தம்முடைய வார்த்தைகள் மூலமாய் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதான் பர்மனன்ட், நிரந்தரம். அப்ப உங்களை குறித்து தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? எழுதி வச்சிருக்கிறார். என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேலதான் இருக்கிறாரா? சொல்லுங்க, உன்னை குறித்து பக்கத்தை கைப்பிடிச்சு சொல்லுங்க, உன்னை குறித்து தேவன் இவ்விதமாய் எழுதி வைத்திருக்கிறார்.
இவ்விதமாய்
எப்படி எழுதி வைத்திருக்கிறார்? கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார்.
கர்த்தருடைய
நீங்க தான் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி.
உடன்படிக்கை பெட்டி.
இப்ப சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ எங்கிருக்கிறாரோ அங்க விடுதலை.
எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை. ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல உடன்படிக்கை பெட்டி இருந்துச்சு. மூணு மாத காலம் அவனை கர்த்தர் என்ன பண்ணாரு? ஆமா, அவங்க தொட்டதெல்லாம் எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதம். ஒரு ஆடு ரெண்டு குட்டி தான் போடும். ஆனா அவன் அவன் வீட்டுல ஒரு ஆடு அஞ்சாறு குட்டி போட்டுருச்சு. அல்லேலூயா. ம் திராட்சை தோட்டத்துல ஒரு ஏக்கரா விதைச்சாங்களா, ஒரு படி ரசம் தான் குடிச்சான் ஒரு காலத்துல. ஏன்? ஆசீர்வாதம் இல்லைங்க, சாபம். ஆசீர்வாதம் இல்லைங்க, சாபம். ஆனா உடன்படிக்கை பெட்டி வந்த ஏ ஏதோம் வீட்டுல கொஞ்சம் கொள்ளையில திராட்சை ரசம் திராட்சை செடி போட்டிருக்கிறான். அவன் வீட்டுல நிறைய, ஆமா, நிறைய கச்சாடி அளவு திராட்சை ரசம். காரணம் உடன்படிக்கை பெட்டி. அல்லேலூயா. அப்போ தேவன் எங்க இருக்கிறாரோ அங்க ஆசீர்வாதம் இருக்கணும். இப்ப தேவன் எங்க இருக்கிறாரு?
நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துருச்சு பாத்தீங்களா? அது கூட்டத்தோட எல்லாம் சொல்லக்கூடாது. தேவன் எனக்குள் இருக்கிறார். வெள்ளைக்காரங்கிட்ட போய் சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லி தெரியுமா? எந்திரிச்சு குதிச்சு தேவன் எனக்குள் இருக்கிறார். ஏன் அவன் ஏன் அப்படி சொல்றான்? அவன் எல்லாத்தையுமே சீரியஸ் எடுத்துக்குவான். அல்லேலூயா. நாம அதை எடுத்துக்க மாட்டோம். எதை சீரியஸ் எடுக்கணுமோ அதை சீரியஸ் எடுத்துக்க மாட்டோம். எதை சீரியஸ் எடுக்க கூடாதோ அதை தலைமேல வச்சு கொண்டாடுவோம். இப்ப எதை சீரியஸ் எடுத்தார் இயேசு? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்பதை சீரியஸ் எடுத்துட்டார். ஏன்னா அப்படித்தான் ஏசாயா என்னை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். பரிசுத்தாவின் அபிஷேகம் வந்த உடனே அவர் தன்னை குறித்து எழுதி வைத்திருக்கிற காரியத்தெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சார். இப்ப நம்ம ஆளுகளை யாரும் என்ன பண்றதில்ல, பைபிளை திறந்து என்னை குறித்து என்ன எழுதி இருக்குன்னு பாக்குறது கிடையாது. தலையை கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுத்து என்னை குறித்து என்ன ஆண்டவர் சொல்றாரு, இதைத்தான் என்ன பண்றோம். அது ஒரு காலத்துல இருந்துச்சு. எப்பன்னா நம்மளுக்கு வழி தெரியாம கண்ணு தெரியாம இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, கையை பிடிச்சி இதாப்பா. நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, காலத்துக்கும் கையை பிடிச்சிட்டே வாங்க, எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே வாங்க அப்படிங்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஆவியானவரை உங்களுக்குள் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒண்ணு நல்லா சீரியஸ் எடுத்துக்கங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்க ஒவ்வொருத்தர் மேலையும் இருக்கிறார். என்னைக்கு முழுகி ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அன்னைக்கு உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் வந்துட்டார். அப்படி எழுதி இருக்குது. இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார். அல்லேலூயா. அப்ப இயேசுநாதருக்கு ஒண்ணு நம்மளுக்கு ஒண்ணு இல்லை. விசுவாசத்தினால நீங்க என்ன செய்யணும், அதை ஆபரேட் பண்ணணும். பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வந்துட்டார். அப்ப உங்க மேல வந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து தான் உங்களுக்கு சரியான அறிவு வேணும்னு நான் சொல்றேன். போன வாரத்துல அந்த சுத்திகரிப்பு உண்டு பண்றார், சுட்டெரிப்பு உண்டு பண்ணுகிறார்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு உங்க மேல வந்த ஆவியானவர் எல்லாவற்றிலும் மேலானவர். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பரிசுத்த ஆவியானவர் குறித்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, வேதத்துல ஒரு சத்தியத்தை குறித்து தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, முதல் முதல்ல அந்த வார்த்தை எங்க வருதுன்னு பார்க்கணும். முதல் முதல்ல அந்த வார்த்தை அல்லது அதுக்கடுத்த சம்பவம் எங்க வருதுன்னு பார்க்கணும். இப்ப பரிசுத்த ஆவியானவரை குறித்து முதல் முதல்ல எங்க வருது வாசிங்க. ஆதியாகமம் ஒண்ணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல வருது.
வாசிங்க. பூமியானது,
ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
இந்த வசனம் ஆவியானவர் குறித்த முதல் படம், பரிசுத்த ஆவியானவரை குறித்த ஃபர்ஸ்ட் பிக்சர். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாராம பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்க மாதிரி இருக்கிறாரு? மூணு காரியம் அங்க சொல்லப்படுது. இருள் மேல சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? இருள் மேல. பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? ஒழுங்கின்மையின் மேல. பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? குறைவின் மேல, வெறுமையின் மேல. நாம் என்ன கற்பனை பண்ணிட்டு இருந்தோம்? பரிசுத்த ஆவியானவருங்கிறவரு பரிசுத்தவான்கள் மாத்திரம் மேலதான் இருப்பார். பரிசுத்த ஆவியானவருங்கிறது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்களா அவங்க மேலதான் இருப்பார். பரிசுத்த ஆவியானவருங்கிறது ஒழுக்கமா இருக்காங்க பாத்தியா, அவங்க மேலதான் இருப்பார். இதெல்லாம் நாம நினைக்கிற நினைவு. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிக்சர் என்ன அவரை குறித்து? பரிசுத்த ஆவியானவர் யாருக்கு தேவை? இயேசு சொன்னார், அவர் பாவிகளோடும் ஆயக்காரர்களோடும் போய் போஜனம் பண்ணார். அவர் யாரு? பரிசுத்தர். பிசாசுகள் என்ன சொல்லுது சாட்சி? நீர் தேவனுடைய பரிசுத்தர். தேவனுடைய பரிசுத்தர் பாவிகளோடும் ஆயக்காரரோடும் கூட உட்கார்ந்து என்ன பண்ணாரு? சாப்பிட்டு இருந்தார். சும்மா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கல, கூட பந்தியே இருந்துட்டார். அல்லேலூயா. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுது? மதங்கள் எல்லாம் வந்து சொல்லுது, பரிசேயங்கிற ஒரு மதம், வேதபாரங்கிற மதம், இப்படி உலகத்துல இருக்கிற நிறைய மதங்கள் வந்து என்ன சொல்லுது? இவர் பரிசுத்தர் என்று சொன்னால் பாவிகளோடு கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சாப்பிட்டு இருக்கிறார். உடனே தேவனுடைய பரிசுத்தர் இயேசு சொல்றாரு, நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? நீதிமான்களை அழைக்கிறதுக்கல்ல, பாவிகளை. டாக்டர் யாருக்கு வேணும்? பிணியாளிகளுக்கு தான் டாக்டர் வேணும், சுகம் உள்ளவர்களுக்கு இல்லை. அதே மாதிரிதான் பரிசுத்தாவியானவர். அல்லேலூயா. அதே மாதிரிதான் பரிசுத்தாவியானவர் என்னை போல வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவார். அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய பிரதானமான வேலை என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மேல எதுக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னா நம்மளை ஒழுங்குபடுத்துறதுக்காக. இதை ஃபர்ஸ்ட் மண்டையில ஏத்திக்கிங்க, அப்பனா தான் ஒழுங்கு வரும். பரிசுத்த ஆவியானவர் எதுக்கு வந்திருக்காருன்னா நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குறதுக்கு. அங்க பாரு, மூணு மூணு காரியம் அங்க சொல்லப்படுது. என்னவா? ஒழுங்கின்மை, வெறுமை, இருள்.
ஒழுங்கு இல்லை. என்ன இல்ல? பூமி எப்படி இருந்துச்சா? தாறுமாறா கிடந்தது. வானமும் பூமியும் ஒட்டி கிடந்துச்சு. வெட்டாந்தரையும் நிலமும் குழம்பி கிடந்துச்சு. எல்லாமே ஒழுங்கில்லாம கிடந்துச்சு. எல்லாமே இருட்டா இருந்துச்சு, ஒழுங்கில்லாம இருந்துச்சு, எம்டியா இருந்துச்சு. இந்த இடத்துக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் தேவை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரலோகத்துக்கு தேவையில்லை அவரு. அல்லேலூயா. நமக்கு தான் தேவை. அப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் அது மேல் அசைவாடினார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடின போது அங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. முதல்ல என்ன நடந்துச்சு? தேவன், மூணாவது வசனம், வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இப்ப பாருங்க, நல்லா கற்பனை பண்ணிக்கங்க. பூமி புல் இருட்டா இருக்குது, ஒழுங்கில்லாம இருக்குது, வெறுமையா கிடக்குது. முதல்ல தேவன் எதை கொண்டு வந்தாரு சொல்லுங்க? எதை கொண்டு வந்தாரு? வெளிச்சத்தை கொண்டு வந்தார். வெளிச்சம் வந்தா தான் எது எங்க இருக்குதுன்னு தெரியும். பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் வெளிப்பாட்டின் ஆவியானவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதல்ல வீட்டுக்குள்ள நுழைய நுழைஞ்ச உடனே என்ன செய்வீங்க? லைட்டை போடுவீங்க. லைட்டு போட்டா தான் எது எங்க இருக்குதுன்னு தெரியும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள் வரும் பொழுது முதலாவது லைட்டை ஆன் பண்ணுவார். அதே நேரத்துல அசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது லைட்டை ஆஃப் பண்ணுவான். அவன் திருட மாதிரி. ஏசு சொன்னார் இல்லையா, திருடன் திருடவும் கொல்லவும் அடிக்கும் வருகிறானே இன்றி வேறொன்றுக்கும் வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்கிறார். அப்ப திருடன் என்ன செய்வான்? முதல்ல வந்த உடனே லைட்டை ஆஃப் பண்ணுவான். ரெண்டாவது போன் கனெக்ஷனை அப்படி எப்படி வாங்க. பரிசுத்தாவி பரிசுத்தாவியானவர் வந்த உடனே லைட் ஆன் பண்ணுவார். ரெண்டாவது நெட்வொர்க் ப்ராப்ளத்தை சரி பண்ணுவார். உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள நெட்வொர்க் ப்ராப்ளத்தை சரி பண்ணுவார். தேவன் பேசுவது உங்களுக்கு கேட்கும், நீங்க பேசுவது தேவனுக்கு கேட்கும். அல்லேலூயா. இதத்தான் பரிசுத்தாவியானவர் செய்வார். அப்ப முதல்ல என்ன செய்வாரு? லைட்டை ஆன் பண்ணுவார். சொல்லுங்க சொல்லுங்க, வெளிச்சம் வரணும். முதல்ல என்ன வரணும்? எதை குறித்த வெளிச்சம் வரணும்?
தேவனை குறித்த வெளிச்சம். வெளிச்சம்னா என்ன? ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல பவுல் சொல்றார், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளி உங்கள் இருதயங்களில் தோன்ற பண்ணும் பொருட்டாக இருதயத்துல பிரகாசித்தார். அப்ப பரிசுத்தாவியானவர் வெளிச்சத்தை முதல் முதல்ல உங்களுடைய ஆவியில கொண்டு வருவார். எதுல கொண்டு வருவாரு?
ஆவியில கொண்டு
வெளிச்சம்ங்கிறது என்ன? அவரை குறித்து அறிகிற அறிவு. பரிசுத்த ஆவியானவர் முதல்ல வந்த உடனே ஒழுங்குபடுத்தினார் அப்படின்னு எழுதல. ஏ, பரிசுத்தாவியானவர் வந்தானோட நீ என்ன இருக்கணும்? ஒழுங்காயிருக்கணும். இன்னமும் ஒழுங்கு ஆகல. பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே உடனே நிறைவாயிருக்கணும். ஆனா நிறைவு ஆகல. இப்ப ஒழுங்கும் ஆகல, நிறைவும் ஆகல. உங்க பாஷையில சொல்றேன், பரிசுத்தமும் வரமாட்டேங்குது, ஆசீர்வாதமும் வரமாட்டேங்குது. பரிசுத்தமும் வரமாட்டேங்குது, பரிசுத்தத்துக்காக போராட வேண்டியதா இருக்குது, ஆசீர்வாதமும் வரமாட்டேங்குது. முதல்ல எது வரணும்? என்ன கேட்டா ஒழுங்கு. முதல்ல ஒழுங்கு இல்லை, முதல்ல ஆசீர்வாதம் இல்லை, முதல்ல வெளிச்சம். இயேசுவோட பன்னெண்டு பேர் சுத்திட்டே இருந்தாங்க. இயேசு யாரை பார்த்தையும் சபாசுன்னு சொல்ல, பேதுருவை பார்த்து நல்லா தோலை தட்டி சபாஸ் பேதுரு அப்படின்னு சொன்னார். அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். எல்லாம் என்ன சொல்றாங்க? இயேசுவே கேட்கிறார் பாருங்க. இயேசு என்ன கேட்கிறாரு? என்னை குறித்து என்ன சொல்றாங்க? என்னை குறித்து ஜனங்க என்ன சொல்றாங்க? மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனத்துல இருக்கு. என்னை குறித்து என்ன சொல்றாங்க? எல்லாரும் சொல்றாங்க பாருங்க. ஜனங்க வந்து உம்மை குறித்து எலியா என்று சொல்லுகிறார்கள். ஏன்? நீங்க தான் அஞ்சு அப்பத்து ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேர்த்து போஷிச்சீங்களே. எலியா அந்த மாதிரி தானே செஞ்சாரு சாரிபாத் ஊர் விதவைங்க வீட்டில. அதனால உங்களை எலியான்னு சொல்றாங்க. ஒரு சிலர் உங்களை எரேமியான்னு சொல்றாங்க. ஒரு சிலர் உங்களை தீர்க்கதரிசிகளில் ஒருவர் சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க தெரியுமா? யோவான் ஸ்நானகன் மரித்தோரிலிருந்து எழுந்துட்டான்னு சொல்றாங்க. சரி அப்பா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெளிப்பாடு கிடைச்சிருக்குது என்னை குறித்து. ஒவ்வொருத்தரும் என்னை குறித்து ஒவ்வொரு விதமா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. வெளிச்சம்னா என்ன? புரிஞ்சு வைக்கிறது. என்னை குறித்து நீங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, என்னை குறித்து உங்களுக்கு என்ன வெளிச்சம் இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே பதினோரு பேர் சைலண்ட் ஆயிட்டாங்க. பேதுரு எழும்பி சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து.
அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அவன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. உடனே இயேசு என்ன சொல்றாரு? அவனை தோல்ல தட்டி, சபாஸ் பேதுரு, மாம்சமும் ரத்தமும் இது உனக்கு வெளிப்படுத்தல. மாம்சத்திலிருந்து இந்த வெளிப்பாடு வரல, ரத்தத்திலிருந்து உனக்கு இந்த வெளிப்பாடு வரல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே உனக்கு இந்த அறிவை கொடுத்துட்டார், இந்த வெளிச்சத்தை கொடுத்துட்டார். அதனால நான் என்ன செய்ய போறேன்? வெளிப்பாடு உனக்கு வந்துருச்சா? வெளிச்சம் உன் மேல வந்துருச்சா? இப்ப பாரு, உன் மேல என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்களை மேற்கொள்ளார், பரலோகத்தின் திறவுகோள்களை உனக்கு தருகிறேன். அப்போ வெளிச்சம், அந்த வெளிப்பாடு வருகிறவன் மேலதான் தேவன் தம்முடைய சபையவே கட்டுறாரு. பேதுருக்கு என்ன இருந்தது? ஏதாவது தகுதி இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அந்த நேரத்துல முந்திர கொ முந்திரி கொட்டைன்னு சொல்லுவாங்க. முன்னாடி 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 போய் விழுந்து மூக்கு உடைச்சுக்குவார் இவரு. அல்லேலூயா. இவர் ஒரு அவசர அவசர குடுக்க அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாத்தையும் விழுந்துருவார். அல்லேலூயா. ஆனா அவருக்கு ஒரு வெளிச்சம் இருந்துச்சு இயேசுவை குறித்து. அல்லேலூயா சொல்லுங்க. பிதாவின் ஆவியானவர் அவருக்கு அந்த வெளிச்சத்தை கொடுத்தார். அதனாலதான் பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட உடனே பேதுரு மேல தேவன் தம்முடைய சபையை கட்டினார். அவருடைய பிரசங்கத்துலதான் மூணாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க முதல் முதல்ல. அப்ப பேதுரு மேலதான் தேவன் தம்முடைய சபையை கட்டினார். பேதுருவே, உன்னுடைய பரிசுத்தத்தை பார்த்து உனக்கு நான் சபாஸ் சொல்ல, ஏன்னா பரிசுத்தத்துல ஏ டு ஜெட் அவுட்டு. அல்லேலூயா. உங்களுடைய ஒழுங்க பார்த்து இல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட அதனால அதெல்லாம் இல்ல, என்னை குறித்து உனக்கு ஒரு வெளிச்சம் இருந்துச்சு பாத்தியா, அது மேல என் சபையை கட்டுவேன்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப சபைக்கு என்ன தேவை? தேவனை குறித்து நன்றாய் புரிந்து கொள்ளுதல் தேவை. ஒருத்தர் குறித்து நல்லா புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவியே இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த லைஃப் எப்படி இருக்கும்? மனைவி குறித்து ஒரு புரிந்து கொள்ளுதல் கணவனுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் லைஃப்? மனைவிக்கு எல்லாமே இருக்குது, ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, நகை இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா அவளால் அது என்ன பண்ண முடியல, மன நிறைவோடு கூட அனுபவிக்க முடியல. காரணம், வீட்டுக்காரரு எல்லாமே இருக்குது, வீட்டுக்காரர் ஒழுங்கு இல்லை. எப்படி இருக்கு?
அல்லேலூயா. அது மாதிரி வெளிச்சம் ரொம்ப முக்கியம். என்ன முக்கியம்? எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவும் அவர் சித்தம் உள்ளவரா இருக்கிறார். முதல்ல பிதாவுடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் உங்களை குறித்து. ரட்சிக்கப்பட்டீங்களா? அடுத்தது நீங்க தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்துடணும். அப்படி அந்த வெளிச்சம் வரல அப்படின்னா ஒழுங்கீனம் வந்துடும், வெறுமை வந்துடும். அப்ப முதல்ல பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி முதல்ல நமக்குள்ள வந்த உடனே அவர் என்னத்தை கொண்டு வருவார்னா தேவனை குறித்து ஒரு வெளிச்சத்தை கொண்டு வருவார். தேவன் எப்படிப்பட்டவர், உன்மேல் இருக்கிறவர் எப்படிப்பட்டவர், உனக்குள் இருக்கிறவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற வெளிச்சம். அல்லேலூயா.